ஆலு பரோட்டா பண்ணுறோம். அந்த மாவுலேயே கொஞ்சம் எடுத்து மேல் மாவை வச்சு குட்டி சமோசா இந்த மாதிரி ஒரு சின்னதாக வட்டம் பூரி மாதிரி நல்லா மெல்லிசாக விட்டுட்டு அதோட ரெண்டு கார்னர்லேயும் லேசாக தண்ணீர் ஒரு சைடில் தொட்டு இன்னொரு பக்கத்தை அதை அமைத்தினா பாக்கெட் மாதிரி வரும். அதில் நம்ம பண்ண அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃப் இருக்கு இல்லையா, அதிலே கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கரம் மசாலாலாம் சேர்த்தாக்க அருமையான மசாலா ஆகிடும். ஃபில்லப்புக்கு கொஞ்சம் கேஷ்யூ நட் அண்ட் பட்டாணியும் போட்டோம் அதில். ஸோ இப்போ இதுக்குன்னே மேல் மாவு டஃப்பாக பண்ணியும் பண்ணலாம். இது நீங்கள் பூரியோ சப்பாத்தியோ பண்ணும்போது அந்த மாவில் கொஞ்சம் எடுத்து உடனடியாக பண்ணுறதுக்கு இப்படி நீங்கள் பண்ணலாம். பண்ணும்போது அருமையான சமோசா பிரமாதமாக வந்துடும். செஞ்சு பாருங்கள்.